மிக மிக கண்டனத்துக்குரிய விடயம். இந்த அரசு நியாயமான விசாரணையை செய்வதாக செம்மணியை செய்வதாக அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு பக்கத்திலே, இன்னொரு பக்கத்திலே பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் மீது நாடாளுமன்றத்திலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது இந்த அரசாங்கம் அதற்கு சபாநாயகர் அதற்கான உத்தரவை தரவில்லை. அவர் மீதும் இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கிறது உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான செயல்பாட்டிலே. என்றால் அவர் இராணுவத்திலே முக்கிய பதவியிலே இருந்த காரணத்தால் இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான நிகழ்வுகளிலே அவருக்கும் உடந்தை இருக்கலாமா என்ற ஒரு சந்தேகத்தின் பேரிலே அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்தன. ஆனால் அது தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது உண்மையிலே அவர் மனித உரிமை மீறல் சம்பந்தமாக சம்பந்தப்பட்டிருக்கிறாரா என்ற ஒரு சந்தேகம் மிக வலுவாக வலுவடைந்திருக்கிறது என்பதை இந்த கருத்தின் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தமிழ் மக்கள் மீது இழைக்கப்பட்ட அநீதிகள், கொடூரங்கள் உண்மை இல்லை என்பதை சொல்லுகின்ற வகையிலே இந்த பாதுகாப்பு அமைச்சருடைய முக்கிய பதவியை வகிக்கின்ற ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற போது பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற முக்கிய பதவியில் இருப்பவர் இந்த கருத்தை சொல்வது எங்களுடைய தமிழ் மக்களுடைய மனங்களிலே ஆறாத வடுவை தந்திருக்கிறது. ஆகவே இதை மன்னிக்க முடியாது. இந்த வகையிலே என்னை பொறுத்தமட்டிலே அரசாங்கம் இவரை இடைநிறுத்தி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாகவும் ஏனைய விடயங்கள் சம்பந்தமாகவும் விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். ஆகவே இந்த கருத்து மனித உரிமை மீறல் நடைபெறவில்லை, போரிலே அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கலாம் என்று சொல்லுகின்ற ஏனைய இராணுவ தளபதிகள் கூட இதை எடுத்துச் சொல்லவில்லை. ஆனால் இவர் இப்பொழுது எல்லாவற்றையும் மூடி மறைக்கின்ற வகையிலே தன்னுடைய கருத்தை சொல்லுகின்றது. இந்த ஊழலுக்கு எதிரான மனித உரிமை மீறலுக்கு எதிரான செயல்பாடு செய்வதாக ஜனாதிபதியும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டார்கள். அரசாங்கத்தை அமைக்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. ஆகவே இந்த விடயத்திலே ஜனாதிபதி அவர்கள் என்ன சிந்தனையோடு இருக்கிறார் என்பதை இதனூடாக பார்க்க முடியுமா? மனித உரிமை மீறல் எங்களுடைய தேசத்திலே நடைபெறவில்லையா என்ற கேள்விகளை நான் ஜனாதிபதியிடம் கேட்க விளைகின்றேன். உள்ளக விசாரணை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த வகையிலே இது இந்த விடயத்திலே அமைச்சர் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன்.